ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பலன்கள்ல முதலாவதா மேச ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கறதுக்கு முதல்ல குரு பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். இருக்கிறதுலேயே அத்தனை கிரகங்கள்லயுமே குரு பகவான் தான் அற்புதமான கிரகம். முழு சுபர், இயற்கை சுபர், மங்களகாரகன். எந்த ஒரு நல்ல விஷயம் உங்களோட வீட்டுல, நான் உங்களுடைய வீடுகள்ல நீங்க செய்யறதா இருந்தாலும் குருபலம் வந்துட்டுதா, குரு பார்வை வந்துட்டுதா, குரு பார்த்துட்டாரா, குருபலம் வந்துட்டுதான்னு தான் கேட்பாங்க உடனடியா. ஏன்னா குரு பார்த்தா தான், குருபலம் வந்தா தான் எல்லா நல்ல விஷயமும் செய்ய முடியும். காது குத்த முடியுமா, அல்ல குழந்தைக்கு ஒரு பேர் வைக்கிறதா, அல்ல ஒரு வீடு குடி போடுறதா, அல்ல ஒரு கல்யாணம் கட்டுறதா, எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் குருபலம் வந்துட்டுதான் தான் பார்ப்பினோம். அப்பேற்பட்ட குரு பெயர்ச்சி பலனை உங்களுக்கு சொல்வதற்கு இந்த பிரபஞ்சமும் இயற்கையும் இறைவனும் எனக்கு ஒரு வாய்ப்பு தந்ததற்கு உண்மையிலே நான் இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றேன். சரி, முதல்ல ஒரு மனிதனோட வாழ்க்கைக்குள்ள ஒரு குரு சரியா ஒரு குருநாதர் வந்துட்டாருன்னு சொன்னா அந்த வாழ்க்கையே கொண்டாட்டமா இருக்கும். சாதாரணமான அறிவு அப்படியே விழிப்புணர்வு நோக்கி நகர்ந்துரும். எங்களுடைய தியான அன்பர் ஒருவர், எங்களோட யோகா செய்த ஒரு அண்ணா ஒரு ஆள், அவருடைய வாழ்க்கைக்குள்ள ஒரு குருநாதர் என்ட்ரி ஆயிட்டார், உள்ள வந்துட்டார் அவரோட வாழ்க்கைக்குள்ள. அப்புறம் கவிதை ஒன்று எழுதியிருந்தார். அதாவது அழகான கவிதை அது. காணல் நீரை தேடி கால்கள் போன காலம், கோபம் வஞ்சம் நூறு கும்மி கொட்டும் வேகம், ஆணவத்தின் சேறு ஆள் விழுங்கும் நேரம், கை கொடுத்து நீயும் காத்ததென்ன மாயம், சோர்ந்திருந்த நெஞ்சில் பூமலர்ந்த காலம், கண்களில் கண்ணீரோடு நின்றிருந்த கோலம், காலம் கோலம் வேகம் மாயம் என்று இதே டியூன்ல கவிதை கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். அவருடைய வாழ்க்கைக்குள்ள குருநாதர் வந்துட்டார். அதை அப்படியே வார்த்தைகள்ல கொண்டு வந்தார் கவிதை வரிகள்ல. ஒரு குரு மட்டும் ஒரு ஜாதகத்துல ஒரு சரியான இடத்துல இருந்துட்டாருன்னு சொன்னா அந்த ஜாதகம் உண்மையில கொடுத்து வச்சவன். சரியா? சரி, அந்த வரிசையில குரு பெயர்ச்சி என்றது இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி. சரிதானே? குரு பகவான் தான் இருக்கிற இடத்துல இருந்து 3 வீடுகளை பார்ப்பார். அவருக்கு 5ஆம் பார்வை இருக்குது, 7ஆம் பார்வை இருக்குது, 9ஆம் பார்வை இருக்குது. சரிதானே? இப்ப மேச ராசியை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு 3ஆம் வீட்டுல போய் குரு இருக்க போறார். ரிஷபத்துல இருக்கிற குரு மே மாதம் 14ஆம் தேதி மிதுனத்துக்கு போக போறார். மேச ராசிக்கு அது 3ஆம் இடம். சரிதானே? 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் மறைவு ஸ்தானங்கள். அவர் போய் இருக்கிற இடம் மறைவு ஸ்தானமா இருந்தாலும் அது புதனுடைய வீடு.
புதனும் குருவும் கனெக்ட் ஆகும் போது சரஸ்வதி யோகம் என்று சொல்லுவினோம், சரிதானே? அதனால தப்பான இடம் இல்லை, நல்ல இடம் தான். இருந்தாலும் மறைவு ஸ்தானம்ன்றது ஸ்தான பலம் இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை தான். ஆனாலும் அவர் மூன்றாம் இடத்துல இருந்து கொண்டு மேஷத்துக்கு ஏழாம் வீட்டை பார்ப்பார், மேசத்தோட ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார், மேசத்தோட 11ஆம் வீட்டை பார்ப்பார். அதாவது மூன்றாம் வீட்டுல இருக்கிற குருநாதர் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால மேசத்தின் ஏழாம் வீட்டை பார்ப்பார். மேச ராசிக்கு குருநாதர் தன்னுடைய ஏழாம் பார்வையால ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். அதே போல மிதுனத்துல இருக்கிற குரு, மேசத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால மேசத்தோட 11ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப மேச ராசிக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், 11ஆம் இடம் குரு பார்வையால வலுக்க போகுது. குரு பார்த்த இடம் எல்லாமே சிறக்குமே, சரிதானே? அப்ப அதனால மேச ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை தரப்போறாருன்னு பார்ப்போம். சரி, மேச ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், 11ஆம் இடத்தை பாக்குறதால முதல்ல அடிப்படையா மேசராசியில் இருக்க நிறைய பேருக்கு திருமணம் நடக்க போகுது. கல்யாணத்திற்காக, திருமணத்திற்காக இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்று ஏங்கி தவித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை இளைய தரப்பு உறவுகளுக்கும் திருமணம் நடக்க போகிறது என்றுதான் உண்மை, சரிதானே? அதே நேரத்துல முதல் திருமணம் தோல்வி அடைந்து இரண்டாவது திருமணத்தை நகர வேண்டும், இரண்டாவது திருமணமாவது நல்லபடி அமையும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது திருமணம் நல்ல திருமணமாகவே அமையும். அது மட்டும் இல்ல, இப்ப எங்கட வாழ்க்கையில ஒரு குழந்தை இருக்குது, இன்னும் ஒரு இரண்டாவது குழந்தை ஒன்று வந்தா நல்லா இருக்கும், இரண்டாவது குழந்தையின் வரவிற்காக காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக இரண்டாவது குழந்தை கிடைக்கும். மற்றது நண்பர்களுக்கு இடையில கருத்து வேற்றுமைகள் நீங்கி கருத்து ஒற்றுமையாகும், புதிய நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள், கூட்டு தொழில லாபம் கிடைக்கும். கணவன் மனைவி சண்டையெல்லாம் சமாதானமாகி ஒற்றுமையாக போறீங்க. கணவன் மனைவி எல்லாம் காலமையும் பின்னரமும் மாறி மாறி, காலையிலையும் சாயந்தரம் மாறி மாறி சண்டை போட்ட காலம் எல்லாம் போய் பாசமழையில் நனைய போகிறீர்கள். கணவன் மனைவி அந்யோன்யம், அன்பு, உறவு, அன்பு எல்லாமே அதிகரிக்க போகிறது. கணவன் மனைவிகளுக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி பாசமழையில் நனைய போகிறீர்கள், சரிதானே? வாழ்ந்தா அடுத்த ஜென்மத்திலேயும் நாங்க ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவியா வாழணும் பண்ற அளவுக்கு இருக்கும் குரு பார்வை ஏழாம் இடத்துக்கு. அதனால தீய தன்மைகள் எதுவுமே இல்லை. மற்றது உங்களுடைய தந்தை வயதானவராக இருந்தால் அவருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், சரிதானே? பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை எல்லாம் தீரும். அது மற்றது இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆலய திருப்பணிகள் ஏதாவது செய்யணும் என்று நீங்க நினைச்சிருந்தாலோ அல்லது ஏதாவது நேர்த்திக்கடன் கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலோ இந்த ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் இப்ப நிறைவேற்றலாம். இப்ப அதற்கான நல்ல காலம், சரிதானே? ஆன்மீக விஷயங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவதற்கு இந்த குருவினுடைய பார்வை வந்து மிகப்பெரிய பலமா உங்களுக்கு இருக்குது. சரி, மற்றது 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மேசத்துக்கு 11ஆம் இடத்தை குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால பார்க்கிறார். என்ன பலன் தெரியுமா? நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், நீங்கள் செய்கின்ற செயலின் மூலம் லாபங்கள், வெற்றிகள் கிடைக்கும்.
சரிதானே? அதனால மேஷ ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே உண்மையில தொழில் முன்னேற்றம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, திருமண பாக்கியம் இருக்குது, இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், இரண்டாம் திருமண அமைப்பு இருக்குது, கோயில் கைங்கரியங்கள் செய்யலாம், கல்வியில சிறந்து விளங்கலாம், வாகன யோகம் இருக்குது, லோன் வாங்கலாம், லோன் கிடைக்கும், வருமானம் இருக்கும், நல்ல தொழில் அமையும். மேஷ ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி என்றது உண்மையிலேயே சிறப்பா இருக்குது. ஆனா இதுல ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். என்னன்னு சொன்னா, அதாவது மேஷ ராசிக்கு விரயஸ்தானத்துல சனி பெயர்ச்சி நிகழ்ந்திருக்குது. சனி பகவான் இப்ப விரயத்துல இருக்கிற, அதனால உங்களுக்கு கல்வி நல்லா இருக்குது, ஆன்மீகம் நல்லா இருக்குது, குடும்பம் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, திருமண அமைப்புகள் வரப்போகுது, தொழில் நல்லா இருக்குது, பார்ட்னர்ஷிப் தொழில் நல்லா இருக்குது, எல்லாமே நன்றாக தான் இருக்கிறது. ஆனால் எல்லாமே சுப விரயங்களோடு நடக்கும். சரிதானே? சுப விரயங்களை தவிர்க்க முடியாது. 12, அதாவது மேஷத்துக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல சனி வந்து அமர்ந்து இருக்கிறதுனால, விரய சனியா அவர் நிற்கிறதுனாலையும், அதே நேரத்துல குருவோட பார்வை மேஷத்துக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் என்ற முக்கியமான ஸ்தானங்களுக்கு விழுறதுனாலையும் எதுவுமே கைமீறி போகாது. தொழில் நல்லா இருக்கு, கல்வி நல்லா இருக்கு, ஆரோக்கியம் நல்லா இருக்கு, குடும்ப ஒற்றுமை மேலோங்குது, வருமானம் நல்லா இருக்கு, சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால எந்த சிக்கலும் இல்லை. ஆனா அத்தனை நன்மைகளும் சுப விரயங்களோடு நடக்கும். சரிதானே? அதைத்தான் நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். குருநாதர் வந்து மேஷத்துக்கு 3ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாருன்னு சொல்லி தயவு செய்து கவலைப்பட வேண்டாம். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். சரிதானே? இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். நமஸ்காரம்.